Doctors ने भी ये बोला यार ऐसे एक्सीडेंट के बाद आपको कोई हेयरलाइन फ्रैक्चर नहीं हुआ कहीं।
டாக்டர்ஸ் சொன்னது ஹேர்லைன் ஃப்ராக்சர்ஸ் எதுவும் இல்லை, ஆனால் முட்டி பகுதியில் இன்ஜுரி ரொம்ப பெருசாக சீரியஸாக இருக்குது அப்படின்னு.
They always tell me कि यार you are lucky.
அவங்க எல்லாரும் சொல்லுவாங்க நான் ரொம்ப லக்கி அப்படின்னு. ஆமாம், இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஆக்சிடென்ட்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நான் எவ்வளோ லக்கி. இன்னொரு பக்கம் இவ்வளோ நடந்தும் நான் உயிரோடு இருந்தேன்.
एक फोटो हमने भी देखी थी जब when you took that first step moment, that moment has must have been so special for you.
Yeah man, तो the first step, हाँ, तो वहाँ टेरेस था हमारे पास,
அதிர்ஷ்டவசமாக மொட்டை மாடி இருந்தது. அங்கே என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப், முதல் படி. ஆமாம், ஃபோட்டோ கூட போட்டிருந்தேன். சில பல மாதங்கள் ஆயிடுச்சு நான் ஒரு அப்டேட் கொடுத்து. நிறைய பேர் அவங்களுடைய லவ் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸ் அனுப்பியிருந்தாங்க. அதெல்லாமே ரொம்ப உதவியாக இருந்துச்சு எனக்கு. அவங்களுடைய லவ்க்காகவே தான் நான் சரியாகிட்டு வரேன் அப்படின்ற ஒரு முதல் அப்டேட் கொடுத்தேன்.
सिर्फ रिकवरी पे फोकस है मेरा।
இப்போதைக்கு நான் ரிக்கவர் ஆகிறதுல மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன், வேறு எதுவுமே என் மைண்டில் இல்லை. அது எனக்கு சீக்கிரமாக ரிக்கவர் ஆக ஹெல்ப் பண்ணுது.
थोड़ा और जल्दी रिकवर होता हूँ मेरे को लगता है।
முக்கியமாக இந்த மாதிரி ஒரு பெரிய மோசமான காயத்திலிருந்து வரும்போது நீங்கள் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப டெய்லி பண்ணணும்.
It's frustrating but you have to do it
அது கொஞ்சம் போரிங் தான், ஆனால் அதை தான் பண்ணி ஆகணும்.
till the time I start playing cricket. मेरे को ये कि यार ज़्यादा फ्यूचरिस्टिक प्लानिंग नहीं करनी, और पास्ट में तो मैं वैसे ड्वेल करना चाहता नहीं हूँ। या अभी प्रेजेंट मोमेंट पे क्या है बेस्ट, क्या है कि मैं अपने आप को फोकस कर सकता हूँ अपने नी के ऊपर। डॉक्टर से पूछा मैंने, मतलब
நான் டாக்டர் கிட்ட கேட்டேன், சரியாக எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு.
सबसे ज़्यादा क्लैरिटी आप ही दोगे।
அவர் சொன்னார், குறைஞ்சது பதினாறுலேருந்து பதினெட்டு மாதம் ஆகும் அப்படின்னு.
तो यार माइंड में पता नहीं क्या हुआ,
ஆனால் நான் சொன்னேன் பன்னெண்டே மாசத்துல சரியாயிடுவேன் அப்படின்னு.
उसमें से छः महीने तो मैं कम कर ही दूंगा।